எல்லோருக்கும் வணக்கம். இந்த காயை எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. இந்த காயை பார்த்த உடனே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இது வந்து அத்திக்காய். இது வந்து ரொம்பவே வந்து நல்லது உடம்புக்கு. இதில் நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதோட நன்மை தெரியாமல் நம்ம நிறைய பேர் யூஸ் பண்ணாமல் விட்டுருப்போம். இது பழமாக நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க, ஆனால் இந்த மாதிரி காய் சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த காயிலுமே அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதில் அயன், கால்சியம், வைட்டமின் ஓ சத்துக்கள் நிறையவே இருக்குது. அதனால் மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. இதில் வந்து துவர்ப்பு சுவை இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி இந்த அத்திக்காய் எங்கன்னா கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க. வாங்கி அதை இது மாதிரி மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இந்த காயை முதல்ல வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இதில் அந்த காம்பு பகுதியில் பால் மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணும் போது அதோட சத்துக்கள் நம்மளுக்கு நிறையவே கிடைக்கும். இப்போ இந்த காய்களை சுத்தப்படுத்திக்கலாம். சுத்தப்படுத்திட்டு இதை வந்து நம்ம பாதி பாதியாக வெட்டிக்க போகிறோம். இந்த காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக நமக்கு கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இது கூடவே வந்து ஒரு கரண்டி தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் எதுக்கு சேர்க்குறோன்னா, இந்த காயை நம்ம வெட்டி போடும் போது அது வந்து கருத்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம இதை ஒவ்வொரு காயாக இது மாதிரி பாதி பாதியாக வெட்டிக்கோங்க. இது உள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விதைகள் இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க இதில் வந்து புழு பூச்சி எதனா இருக்கும்ன்ட்டு. பட் ஆனால் எதுவுமே கிடையாது நாங்கள் வாங்கினதில். அப்படி ஏதாவது இருந்தால் அதையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஆனால் மோஸ்ட்லி இருக்காது. இது பார்த்திங்கன்னா விதை தான் உள்ளே இருக்கும். நம்ம கத்திரிக்காய்க்கு இருக்கும் இல்லையா விதை, அதே மாதிரி இதுக்குள்ளே இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த மாதிரி விதைங்க இருக்கும். இந்த காயை இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உப்பு தயிர் கலந்த தண்ணியில் சேர்த்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெங்காயம், ஒரு ரெண்டு முழு பூண்டு ஃபுல்லாகவே எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த நறுக்கி வச்சுருக்க காயை ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா கழுவிடுங்க சுத்தமாக. அப்போ தான் வந்து அது நல்லா க்ளீன் ஆகும். ஏன்னா அது பால் பட்டு மேலே கரையாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் கழுவிட்டிங்கன்னா நல்லா சுத்தமாகிடும். அதனால ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க இந்த காயை ஒரு குக்கரில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள்தூள் சேர்த்து ஒரு விசில் மட்டும் வச்சு இறக்கிக்கோங்க. இது நல்லா வெந்துடும். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இது கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது ஒரு விசில் வந்துருச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போது இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூடவே கூட சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துட்டு ரெண்டுத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் எண்ணெயிலேயே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, வெங்காயம், அதுக்கப்புறமா பூண்டு, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பூண்டு தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். பூண்டு நிறைய சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் எவ்வளோ பூண்டு வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அத்திக்காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு விசில் வச்சு இறக்கியிருந்தோம் இல்லையா? இப்போ இதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிடலாம். இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக இல்லாமல் இந்த மாதிரி வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த காய் வந்து நல்லா வெந்துருச்சு ஒரு விசில் வச்சதுக்கே. இப்போ இதை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி கையாலே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஆற வச்சுட்டு வேணால் மசிச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும்போது மசிக்க முடியாது. ஸோ அதனால் லேசாக ஆறுனதும் இந்த மாதிரி நல்லா மசிச்சிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு. ஸோ அதனால் ஈஸியாக மசிஞ்சிரும் உங்களுக்கு. இப்போ நம்ம எல்லா காய்களும் இதே மாதிரி மசிச்சுக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க இந்த அத்திக்காயும் இதில் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவே உங்களுக்கு வரும், புட்டு மாதிரி. ஸோ அதனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்து தான் வேக வச்சோம் அந்த காயில், அதனால் அது பத்தாது. இப்போது கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்குனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு பத்தை தேங்காய் எடுத்து இந்த மாதிரி மெலிசாக நறுக்கி மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. நல்லா துருவுனா மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. உடச்சக்கடலை சேர்த்து ரொம்ப அரைக்காமல் ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சாச்சு. ஃபைனலாக இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
இதில் தேங்காவும் உடச்சக்கல்லையும் சேர்க்கும் போது இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அத்திக்காயை நிறைய பேர் வந்து பருப்பு போட்டு கூட்டு மாதிரி பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா வந்து பொரியல் பண்ணுவாங்க. இது வந்து புட்டு மாதிரி பண்ணியிருக்கோம். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த துவர்ப்பு சுவை கூட உங்களுக்கு ரொம்ப தெரியாது. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது கூட லாஸ்ட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கிளறி இறக்கிடுங்க. இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பார், ரசம், தயிர் சாதம் எல்லாத்து கூடவுமே வந்து வச்சு சாப்பிட்லாம். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி காய்கள்லாம் கிடைக்கிறதே இப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால் கிடைச்சா கண்டிப்பாக வந்து இந்த மெத்தடில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது. அவ்வளோதான், நம்ம அத்திக்காய் புட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா இந்த மாதிரி கடாயில் சுரண்டி சுரண்டி ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும். இன்னும் இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணெல்லாம் நல்லா ஆற்றிடும். சில பேருக்கு வந்து இந்த அல்சர் அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து இதை மாதத்தில் ஒரு ரெண்டு வாட்டியோ இல்லை ஒரு வாட்டியோவாவது சேர்த்துக்கோங்க. இது வந்து வயிற்றுல இருக்க புண்ணு எல்லாத்தையுமே ஆற்றிடும். அது இல்லாமல் இது வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. இது வந்து சளி ரொம்ப பிடிக்கிறவங்க மட்டும் சாப்பிடாதீங்க அடிக்கடி. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை, சளி பிடிக்காது, இல்லை இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் இல்லைன்னா இதை சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த காய் வந்து ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடியது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது வந்து சீக்கிரமே வந்து குணமாக்கிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பாடி ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா இந்த காயை செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் பாடி ஹீட் நல்லாவே குறைஞ்சிரும். பாடி ஹீட்னால் வரக்கூடிய எல்லா பிரச்சனையுமே இந்த அத்திக்காய் வந்து தீர்த்து வச்சிடும். அதனால் கண்டிப்பாக உங்கள் உணவில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.